ஸ்ரீ பத்மநாபசுவாமி கோவிலின் வரலாற்றை பார்ப்போம் வாங்கள். பத்மநாபசுவாமி கோவில் கேரளத்தின் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது மற்றும் மிகப் பழமையானது. இது மகாவிஷ்ணுவின் உருவமாகக் கருதப்படும் பத்மநாபசுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோவில் 8வது நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. பின்னர் திருவிதாங்கூர் அரசர்களால் பராமரிக்கப்பட்டது. வரலாறு. பத்மநாபசுவாமி கோவிலின் வரலாறு மிகவும் பழமையானது மற்றும் பல சின்னங்கள் மற்றும் கல்வெட்டுகள் மூலம் நிரூபிக்கப்படுகிறது. இது திருவிதாங்கூர் மன்னர்களின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. கோவில் சிற்பகலை மற்றும் கட்டுமானத்தில் பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. கோவிலின் பிரதான தேவஸ்தானம் மகாவிஷ்ணுவின் ஒரு நிலைப்படி தாமரை மலரில் தூங்கும் நிலைப்பாடில் காணப்படுகிறது. ரகசியங்கள் மற்றும் மர்மங்கள். கோவில் வளாகம் மற்றும் அறைகள். கோவிலில் 7 முக்கிய அறைகள் உள்ளன. அவற்றில் 6இல் செல்வச் செல்வங்கள் மற்றும் புதையல் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த அறைகள் 2011இல் திறக்கப்பட்ட போது கோவில் வளாகத்தில் சுமார் $22 பில்லியன் மதிப்பிலான புதையல் இருந்தது. கடவுள் அறை வேலு கோவிலில் 7வது அறை வேலு என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவரை திறக்கப்படவில்லை. இந்த அறையின் உள்ளே உள்ளதற்கான காரணமாக பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கை காரணமாகும். அறையை திறப்பது மன்னிக்கப்படாத விளைவுகளை ஏற்படுத்தும் என்று சிலர் நம்புகிறார்கள். கோவில் கலைகள். கோவிலின் உள்வளை மற்றும் வெளிவளை சிற்பங்கள் மற்றும் கலைக்காரிகள் மூலம் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. இதில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராணங்களின் கதைப்பகுதிகள் சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. கடவுள் நம்பிக்கை. கோவிலின் பரிபாலனத்திற்கு திருவிதாங்கூர் மன்னர்கள்தான் பொறுப்பு. இந்த மன்னர்கள் தங்களை பத்மநாப சுவாமியின் தாசன் என்றும் கூறிக்கொள்கிறார்கள். அதாவது அடிமை என்று அர்த்தம். இதனால் கோவிலின் வளம் மற்றும் பாதுகாப்பு மட்டுமே மகாவிஷ்ணுவின் கையில் உள்ளது என்பது பொதுவான நம்பிக்கை. திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசுவாமி கோவிலின் படவாள கபட்டா என்று அழைக்கப்படும் மர்ம கதவு இன்னும் திறக்கப்படாத கதவாகும். இந்த கதவை திறக்க எந்த ஒரு செயலுக்கும் கோவில் நிர்வாகம் முன்வரவில்லை. காரணம், இதை திறப்பது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை. இந்த கதவின் பின்னர் என்ன இருக்கிறது என்பதை குறித்த பல கருத்துக்கள் மற்றும் மூட நம்பிக்கைகள் உள்ளன. கோவில் நிர்வாகம் மற்றும் பலரும் இந்த கதவின் அருகில் கூடச் செல்ல பயப்படுகிறார்கள். இதற்கு பின்னால் ஒரு பாய்மர நிகழ்வு இருக்கும் என்று நம்புகிறார்கள். தற்போது பத்மநாபசுவாமி கோவில் மிகுந்த பாதுகாப்புடன் உள்ளது. மேலும் இந்த மர்ம கதவு இன்னும் திறக்கப்படாமல் இருக்கிறது. பத்மநாபசுவாமி கோவில் மட்டும் ஒரு வழிபாட்டு இடமாக இல்லாமல் அதன் வரலாறு மற்றும் மர்மங்கள் மூலம் பலரை ஈர்க்கும் ஒரு முக்கிய பாரம்பரிய மையமாகும்.